வணக்கம் தம்பிங்களா.
வணக்கம் சார்.
என்ன கையில் வச்சிருக்கீங்க?
மண்புழு சார்.
மண்புழுவா? மண்புழு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்ப்போம்.
சார் மண்புழு வந்து உழவரின் நண்பன் சார். மண்புழு வந்து உழவர்களின் நண்பன் சொல்லுவாங்க சார்.
ஏன் சொல்கிறாங்க தெரியுங்களா?
தெரியாது சார்.
சரி, பரவாயில்ல, தெரிஞ்சுங்க. தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்கிறது தான் கல்வி. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய மாற்றங்களை, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அந்த உயிரியல் ப்ராசஸ், உயிர் சூழலை நம்ம பள்ளி மாணவர்களாகிய நீங்கள் இந்த வயசுலேயே, சின்ன வயசுலேயே இந்த விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். கையில் இருக்கிற இல்லையா அந்த மண்புழு, உழவனின் நண்பன் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு முக்கியமான பாற்று இது வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு உழவர்களுக்கு. என்ன சார் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த மண்புழு வந்து அந்த நம்மளோட இலை மட்குகள், இந்த மாதிரி சின்ன சின்ன இலைகளெல்லாம் மக்கக்கூடிய ஐட்டத்தெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அது சாப்பிட்டு செரிச்சு அது வந்து ஒரு உரத்தை வந்து நம்ம பூமிக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லை, தன்னோட மென்மையான அதோட வாய்ப்பகுதியால் இந்த மண்ணை குடைந்து கொண்டு உள்ளே செல்வதால் மண் வந்து காற்றோட்டமாக ரொம்ப ஏரேஷனாக இருக்கும். அதனால இந்த வேர் பரப்புல வந்து வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்கும். மழை நீரை வந்து இந்த பூமிக்குள்ள செலுத்துறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மரங்களோட வேர்களும் மற்றும் இந்த மண்புழு தான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ காற்றோட்டம் இருக்கிறதுனால அதில் இருக்கிற நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள் வாழ்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக வழிவகுக்கிறது இந்த மண்புழுக்கள். இந்த மண்புழுக்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் நிறைய ஆப்பிரிக்க வகை புழுக்கள், நம்மோட நாட்டு மண்புழுக்கள், இப்படி பல்வேறு வகையான புழுக்கள் இருக்கு. ஐயா வந்து மண்புழு இஸ்மாயில் ஐயா வந்து நிறைய இதை பற்றியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதை சுற்றிய ஒரு உயிர் சூழல் இருக்கு. எந்த இடத்துல மண்புழு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல விவசாயம் நல்லா இருக்கும், அந்த இடத்துல பயிர்கள் நல்லா வளரும், அந்த இடத்துல ஒரு நல்ல மகசூல் வந்து எப்பொழுதுமே நடக்கக்கூடும். இது ஒரு முக்கியமான விஷயம் இந்த இந்த மண்புழு. இதுலேயே நிறைய வகையான மண்புழுக்கள் இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ இந்த மண்ணை கிளறும் போது இவ்வளோ மண்புழுக்கள் நமக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த இடத்துல கொஞ்சமாவது அந்த மண்ணுக்கான வளத்தன்மை இருக்கு. ஈரப்பதம் எங்கே இருக்கோ அது அங்கே அந்த மண்புழுக்கள் இருக்கும். எங்கே வறட்சி மிகுந்த பகுதியாக இருக்கோ மண்புழு ரொம்ப ஆழமாக சென்றுவிடும். இப்போ நம்ம பூமியில் ஒரு பொருளை போட்டு இந்த காடுகளில் செத்தைகள்லாம் கொளுத்துவாங்க இல்லையா, குப்பைகளை கொளுத்தும் போது, மற்றும் வெப்பமான காலங்களில் இந்த மண்புழுக்கள் ரொம்ப ஆழமான பகுதியை நோக்கி பூமியில் சென்றுடும். மறுபடியும் மழைக்காலங்களில் வெளியிலே வரும். அது சாப்பிட்டு செரிச்ச பிறகு பார்த்துருப்பீங்க, வயல் பரப்புகளில், வயல்வெளிகளில், வரப்புகளில் பார்த்தீங்கன்னா நிலங்களில் அது அந்த மண்ணெல்லாம் மேலே தள்ளி தள்ளி வச்சிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அது சுவாசிச்சிட்டே இருக்கும். நம்ம தொட்ட உடனே மறுபடியும் டக்குன்னு தலையை உள்ளே இழுத்துக்கும், உள்ளே போயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வயல்வெளிகளில் பார்க்கும்போது. அப்போ அவ்வளவு நுட்பமான வேலைகளை இந்த மண்புழுக்கள் செய்யுது. இப்போ இந்த பயன்படுத்துகிற செயற்கை உரங்களுக்கு இல்லையா, இந்த ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறது மூலியமாக இந்த மண்புழு ரொம்பவே வெகுவாக பாதிக்கப்பட்டது. நம்ம வந்து வளர்ச்சிங்கிற பெயரில் நம்ம பயன்படுத்துகிற ரசாயன உரங்களால் இன்னைக்கு நிறைய மண்புழுக்கள் இறந்து வெறும் உரங்களையே நம்பி வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகிடுச்சு. அதனால் விவசாயிகளோட நண்பன் சொல்லக்கூடிய இந்த மண்புழுவை நம்ம காப்பாற்றணும்னா இயற்கை உரம் விடணும். ஆட்டுப்புழுக்கை, மாட்டு சாணம், இந்த மாதிரியான இயற்கை உரங்களை பயன்படுத்தும் போது நம்ம ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உயிர் சூழலை நம்ம உருவாக்கி நம்ம மண்ணை வளமாக வைத்திருக்க வேண்டும். அந்த வைத்திரு அந்த மண்ணை வளமாக்கத்துக்கான மிக முக்கியமான தோழன் இந்த மண்புழு. இது நீங்கள் உங்கள் பகுதிகளில் விவசாயிகள்கிட்ட இது சொல்லணும். அடுத்த தலைமுறைக்கு வளமான மண்ணை நம்ம வந்து காப்பாற்றி ஒரு ஆரோக்கியமான வாழ்வை மீட்டெடுக்க வேண்டும். நன்றி. தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் கேவிஎஸ் பள்ளி மாணவர்கள் கொண்ட அற்புதமான நிகழ்வை நம்ம ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த காணொலி மூலியமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.